வணக்கம் நேயர்களே வீட்டிலேயோ சரி ஆலயங்களிலோ சரி பூஜை வழிபாடுகள் நடைபெறுகின்ற பொழுது தீபங்கள் விளக்குகள் அணைந்தால் ஐயோ தெய்வ குத்தமாச்சே என்ன பாவம் செய்தணும் இதுக்கு என்ன பரிகாரம் வேணும் ஐயா ஐயா நீங்கள்லாம் சொல்லணும் ஐயா அப்படியா சரி நீங்கள் ஏதாவது வருஷத்துக்கு வருஷம் இல்லதுக்கு மாதத்துக்கு மாதம் இவ்வளோ பணம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி குறுக்கணுங்களுக்கு பரலையா அப்படியெல்லாம் நீங்கள் தப்பாக யோசித்து கோடிக்கணக்கான பணங்களையோ ஆயிரக்கணக்கான கணங்களையோ நீங்கள் செலவழிக்க தேவையில்லை என்னென்னு சொன்னால் ஒரு தெய்வ குத்தவும் இல்லை விளக்கு அணைதுன்னு சொன்னால் ஒன்று பழத்தை காற்று வீசியிருக்கும் அல்லது விளக்கில் நெய் முடிஞ்சிருக்கும் இதுதான் சொல்கிறாங்க ஏன்னா இந்த மொழி சொல்கிறேன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் நாங்கள் மன ரீதியிலாக தெய்வத்தை வச்சு கொண்டு பயப்படக்கூடாது அதை வச்சு உழைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க எனவே விளக்கு வந்து எரியிறது தீபம் எரியிறது வந்து நல்ல விஷயம் ஒரு மங்களகரமான விஷயம் நடக்கும் ஒரு ஆத்ம திருப்தி உண்டாகும் ஒரு மனதில் ஒரு பிரகாசம் தெரிவது போல் இருக்கும் அதே போல் விளக்கு தீபம் எரிஞ்சால் ஒரு நேர்மறையான எண்ணங்கள் வந்து அதிகமாக அதிகரிக்கும் இதெல்லாம் உண்மையான விஷயம் ஆனால் திடீரென்று விளக்கு அணைஞ்சாலோ தீபம் அணைஞ்சாலோ வந்தோ தீப குத்தமாக ஆயிடுச்சு ஏதோ அவச குணம் நடக்கப் போகுது எங்களோட பரம்பரைக்கோ சந்ததிக்கோ ஏதோ கேடு நடக்க போகுது ஆரோசி இதை பாவம் மிப்பை காட்டுது இனி இது எங்களோட பிள்ளைகளை தொடர போகுது என்ற மாதிரி யாராவது பேசினா அப்படியே தோளில் கையை கொட்டும் போய் அப்படி வெஞ்சமாக ஒழியில் விட்டுட்டு வந்தால் நீங்கள் அமைச்சவிலேயே பார்க்கலாம் என்ன இவங்க தான் என்னது என்ன சொல்கிறது குட்டையை குழப்புவாங்களே இப்படியானவங்களை வந்து நாங்கள் வச்சுருக்கக்கூடாது என்றால் இப்போ வச்சுக்கொண்டே அவங்க உள்ளே போய் கொண்டு இருக்கும் பிஸ்னஸ் நடந்து கொண்டே இருக்கும் அது யாராக இருந்தாலும் எனவே இதை தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் எந்த சந்தர்ப்பங்களையும் நாங்கள் மனதால் நினைக்கிற ஒரு விஷயம் நல்லதாக நடந்தா சரி நாங்கள் கடவுள் கும்பிடுகிறோம் நான் குடண்டைக்கு காலையில் வலிக்கிட்டு வெளிக்கிட்டு வரைக்குள்ளே திடீரென்று பைக் ஸ்டார்ட் பண்ணிடல அடிக்கடிக்கு அடிப்படையில் அப்போ பக்கத்தில் அங்குளா நின்று சொன்னார் தம்பி இந்த பைக் ஸ்டார்ட் அடிக்க பஞ்சிப்படுது கொஞ்சம் லேட்டாக போங்கோ பிரச்சனை வந்தாலும் போடாது அந்த கதையை கட்டு நான் நின்று இருந்தேன்ட்டா இன்றைக்கு எனக்கு வேலையில் ஹாஃப்லே சம்பளம் இல்லை அப்போ இதெல்லாம் வந்து சில விஷயங்களை வந்து நாங்கள் எங்களோட மனதில் தைரியமாக கொண்டு அது பைக்கில் பிரச்சனை கொண்டே காட்டிட்டு வந்தால் ஓகே என்ன மாதிரி வந்தால் பிரச்சனை இல்லை இல்லை பள்ளி சொல்றது கொஞ்சம் நின்றுட்டு போங்கோ பூனையோடு கொஞ்சம் நின்றுட்டு போங்கோ என்று சொன்னால் பூனே ஓடுறதுக்கு காரணம் வேறையாக இருக்கும் பூனையை கழிச்சு கொண்டே அது நாய் பின்னால் வந்திருக்கும் அந்த விதத்தில் பூனை ஓடி இருக்கும் அப்போ இடையில் நாங்கள் பூனை நாய் பூனை விட எங்களை கடைக்கு பண்ணுறதுக்காண்டு தான் பூனை பூனா பிறகு போட்டு பண்ணுறதுக்காண்டி பூனை பூனா கிட்ட சொல்ல முடிச்சுருக்கோம் கிட்ட முன்னோர் சொல்லி வச்சுருக்காங்க இதுதான் உண்மையான விஷயம் இதே போல் தான் விளக்கணிஞ்சு அது காற்று வீசியிருக்கும் அல்லது நெய் முடிஞ்சுருக்கும் இது நாங்கள் பெருசாக எடுத்துகிட்டோம்னு சொன்னால் எல்லா விஷயங்களையும் அது எங்களுக்கு பாதகமாகத்தான் அமையும் இதுதான் உண்மையான விஷயம் எனவே அன்பானவர்களே சில சில விஷயங்களை வந்து நாங்கள் தெரிஞ்சு செய்வோம் எங்களுடைய முன்னோர்களுக்கு ஒரு கல்வியறிவு என்பது அதிகமாக இல்லை தொழில்நுட்ப வசதிகளோ மின்சார வசதிகளோ இல்லை அதுக்காக சில சில விஷயங்களை வந்து அவர்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் சொல்லியிருப்பார்கள் அடிக்கடி நான் சொல்வேன் கடையில் இரவில் போனால் முட்டை தர மாட்டாங்க எண்ட தர மாட்டாங்க ஊசி தர மாட்டாங்க காசு வீட்டில் வேண்டக்கூடாது ஏன்னு சொன்னால் இப்போத்த மாதிரி பகல் மாதிரி வெளிச்சம் இடவில இல்லை இட வந்துட்டு அப்படி கும்மல் எங்கேயா உள்ளது லைட் எரியும் ஒரு பெட்டி கடை சின்ன லாம்பு வச்சு போட்டு கடைக்காரன்னு இருப்பார் அவர்கிட்ட போய் முட்டையை கேட்டால் எல்லாம் முடஞ்சி ஊசியை போட்டு அதில் வச்சுருவேன் காசு கொடுத்தா மாறி அதனால அன்றைய நாட்கள் இரவில் எல்லாம் நிப்பாட்டுப்பட்டது அதை வச்சு கொண்டு இப்போ அவர்த்தி கொடுத்தோம் இரவில் காசு இல்லை இப்போ வெளிநாடுகள் சரி இல்லாமல் சரி இரவிலாம் காசு பரிமாறுறாங்க நாங்களாம் இன்னித்தான் விட்ட வைத்தான் முட்டை வேண்டும் எட்டு மணிக்கு பிறகு இதெல்லாம் வந்து சில விஷயங்களுக்காக சொல்லப்பட்டது இருட்டுகளுக்காக சொல்லப்பட்டது எனவே இன்றைய காலத்தில் கல்வியறிவு அதிகம் தொழில்நுட்ப வசதி அதிகம் அதே போல் இயந்திர சாதனை எல்லாமே அதிகமாக இருக்குது பயப்படாமல் நாங்கள் இதையும் இந்த நேரத்திலையும் செய்து கொள்ளலாம் அதே போல் தான் இந்த விளக்கு இருக்கிற பிரச்சனையும் மீண்டும் சந்திக்கலாம் ஒருவர்களே வணக்கம்